தரங்கம்பாடி அடுத்து எடுத்துக்காட்டி ஊராட்சியில் குடியிருப்பு வளாகத்தின் பின்புறம் மூங்கில் தோப்பில் தீ. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் ஒன்றியம் எடுத்துக்காட்டு ஊராட்சி மெயின் ரோடு பகுதியில் அமைந்துள்ள தனியார் குடியிருப்பு வளாகத்தின் பின்புறம் இருக்கும் மூங்கில் தோப்பில் இன்று திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. அக்கம் பக்கத்தில் குடியிருப்புகள் இருக்கும் நிலையில் மூங்கில் தோப்பில் திடீர் தீ விபத்து காரணமாக அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். இந்நிலையில் தகவல் அறிந்து வந்த எடுத்துக்காட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பைலட் பொதுமக்களின் உதவியுடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மூங்கில் தோப்பில் ஏற்பட்ட தீயை பல்வேறு விதங்களில் தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இதனால் தீ பரவாமல் கட்டுக்குள் வந்தது. திடீரென மூங்கில் தோப்பில் ஏற்பட்ட தீ சமூக விரோதிகள் யாராவது வேண்டுமென்றே தீ வைத்திருக்கலாம் என பொதுமக்கள் சிலர் குற்றம் சாட்டினர். இருப்பினும் எடுத்துக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அனைத்து பெரு ஊத்துகளை தடுத்து நிறுத்தியதற்கு அனைவருக்கும் பாராட்டு தெரிவித்தனர்.
சும்மா யானை பசிக்கு சோளப்பொரி இந்த மாதிரி தான் இருக்குது.
நல்லா ஊத்துறத எடுத்து போட்டு.
ஊத்துறதை மட்டும் எடுங்க.
அது எங்க அது எனக்கு தெரியாது.
அது எப்படி விடுங்க. எது?